தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் யோபுவின் புஸ்தகம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு வசனம் பன்னிரெண்டு. கர்த்தர் யோபுவின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். பதினாலாயிரம் ஆடுகளும் ஆறாயிரம் ஒட்டகங்களும் ஆயிரம் ஏர்களும் ஆயிரம் கழுதைகளும் அவனுக்கு உண்டாயின. நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நன்றி, புதிய கிருபைக்காக நன்றி, புதிய ஆசீர்வாதத்துக்காக நன்றி, உம்முடைய புதிய இரக்கத்துக்காக நன்றி, உம்முடைய புதிய தயவுக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த நாள்ல ஆண்டவரே உம்முடைய பிரசன்னம் எங்களை மூ மூடிக்கொள்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் எங்களை ஆளுகை செய்கிறபடினால் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆமா ஆண்டவரே, கொடுக்கப்பட்ட வார்த்தையின்படி ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் இழந்த யோபுவை ஆண்டவரே ரெண்டத்தனையாய் நீங்க ஆசீர்வதித்தீங்க சுவாமி. ஆண்டவரே, இழந்த எல்லாவற்றையும் திரும்ப பெறுவதற்கு ஆண்டவரே நீங்க உதவி செய்தீங்க ஆண்டவரே. உமக்கு முன்பாக ஆண்டவரே உண்மையாய் இருந்த அந்த யோபுவை கர்த்தர் அளவில்லாமல் நீங்க ஆசீர்வதித்தீங்க ஆண்டவரே. ஆமாண்டவரே, ஒரு குறைவும் இல்லாமல் எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்றதுக்கு நீங்க உதவி செய்தீங்கப்பா, அதற்காக ஸ்தோத்திரம். ஆமாண்டவரே, இந்த நாள் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே எந்த காரியத்தை இழந்திருக்கிறார்களோ ஆண்டவரே அதை திரும்ப பெற்றுக்கொள்றதுக்கு கர்த்தர் இந்த நாளை அனுக்கிரகம் பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. உடைமைகளை இழந்தவர்கள் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். வீடுகளை இழந்தவர்கள் ஆண்டவரே அப்பா இன்றைக்கு உறவுகளை இழந்தவர்கள் ஆண்டவரே ஒவ்வொருவரும் சுவாமி இன்றைக்கு ஆண்டவரே திரும்ப பெற்றுக்கொள்றதுக்கு கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. கடந்த நாட்களை காட்டிலும் ஆண்டவரே வருகிற நாட்களை உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ரெண்டத்தனையான ஆசீர்வாதத்தினாலே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, தாவீது இழந்ததை திருப்பி கொண்டது போல, யோபு இழந்ததை திருப்பி கொண்டது போல இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் எதை இழந்திருக்கிறார்களோ அதை திரும்ப பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. ஒருவேளை ஆவிக்குரிய வாழ்க்கையை இழந்திருப்பார்களானால் இன்றைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஆண்டவரே இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உம்முடைய பிள்ளைகள் எழுந்திருக்க உதவி செய்யுங்க. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் அருளி செய்கிறபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.